திகழவாவா தலைபவாட்டை விழுகும் எட்டை விழுந்து தீட்டை துளைஞ்சு எட்டை புற மாத்திரம்கர like மையம்கர தலைப மாற்றம் நிகழ மையம் திகழ பாபா தலைபவாட்டை விழுமும் கேட்டை விழுந்து தீட்டை துழச்சி எட்டை புரட்ட மக்கள் மையி பயந்து வா தலைப மாத்திரம் நிகழ மையம் திகழவாபா தலைபவாட்டை விழும் எட்டை விழுந்து தீட்டை துளைத்து எட்டை புரட்ட மக்கள் நீதி மைய பின்னலாகி பயந்துவார் தலைபமாற்றம் நிகழ மையம் திகழவாபா தலைபவாட்டை விழுகும் கேட்டை விழுந்து தீட்டை புழச்ச எட்டை புரட்ட மக்கள் மைய பின்னலாகி பயந்து வந்திருக்கும் சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களே இவர் வெற்றி பெறுவார் என்ற தைரியமாக கட்டியம் கூறலாம் அத்தனை முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் இம்முறையும் அவர் வெற்றிக்கு காரணமாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே இங்கே வந்திருக்கும் கூட்டணி கட்சி தோழர்களே காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மற்றும் அமைதியாக இந்த ஊர்வலத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் தொண்டர்கள் மக்கள் நீதி மையத்தின் தொண்டர்கள் அவர்களுக்கும் என் நன்றி உரித்தாகும் ஏன் அவங்களை தனியாக சொல்றேன்னா நமக்கு இதில் ஏதாவது பங்கு இருக்கணும் என்பதை கேட்காமல் எங்களுக்கு தலப்பா கட்டினா தான் நாங்கள் வந்து தேர் இழுப்போம்னு சொல்லாமல் தேர் வென்றாக வேண்டும் இது நாட்டுக்காக ஓடும் தேர் தான் இங்கே என் அறிவுரைப்படி அமைதியாக இருக்கிறார்கள் என் தோழர்கள் இங்கே இன்னும் சொல்ல போனால் இத்தனை கொடிகளும் இங்கே பறந்து கொண்டிருப்பது ஒரு கொடிக்காக அது நம் தேசிய கொடி அது ஜனநாயகத்திற்காக பறக்கும் கொடியாகவே இருக்க வேண்டும் ஒரே வண்ண கொடியாக அது மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஒரே அணியில் திரண்டிருக்கிறோம் இருக்கிறோம் இந்த ஆயர் ரூபா ஸ்கீம் அதை முதல்ல அதை பத்தி பேசினது நாங்க தான் நாளும் செயல்படுத்தினது இவங்கதான் இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீம்னால எத்தனை பேர் பயன்பட்டு இருப்பாங்க இந்த கூட்டத்தில் நிற்கிறவங்களே எத்தனையோ பேர் கிராமத்துக்கு போய் அது அது வந்து இந்த ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் உண்டு என்று கொடுத்ததனால் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்ததனால் எத்தனை தாய்மார்கள் சொந்த ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு ஆனா யார்கிட்ட போய் பணம் கேட்கிறது தெரியல ஏற்கனவே சிக்கனமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் குடும்பத்தை அப்படி நினைச்சவங்க அல்லது பேர பிள்ளைக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் அப்படி நினைச்சவங்க அவங்களுடைய சின்ன சின்ன கனவுகள் எல்லாம் நிறைவேறுகிறது கலைஞரின் உறுதி திட்டம் போன்றவைகள் இதுல என்னமோ திராவிட மாடல கிண்டல் அடிக்கிறாங்க நான் சொல்லுகிறேன் இப்பொழுது மதிய உணவு திட்டமாக இருந்ததை காலை உணவாகவும் மாற்றி தம்பி நல்லா சாப்பிடு நல்லா படி என்று சொல்வதற்கு ஒரு முதல்வர் இருக்கிறார் இந்தியாவின் முதல்வர்களில் அவர் முதல்வர் என்றால் அது மிக இல்லை அது ஏன் சொல்றேன்னா இதை செய்த எந்த முதல்வருக்கும் பாராட்டு உரித்தாகும் இதை நீங்களும் உங்களுக்கு பாராட்டுவோம் இது திராவிட மாடல் நான் செய்ய மாட்டேன்னு குஜராத்திலே உட்கார்ந்து மாடல் நல்லா நடந்துருதுன்னா ஏன் அங்க இருந்து வடநாட்டில இருந்து பீகார்ல இருந்து யூபி இருந்தா இங்க வேலைக்கு வர்றாங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் ஆனால் எங்களையும் வாழ வைக்கணும் நீங்க நாங்க ஒரு வரி பைசா தான் திருப்பி கொடுத்தா சரி அந்த தம்பி எத்தனை நாள் தான் இங்க ஆயிரம் ரூபா திட்டம் ஒவ்வொருத்தருக்கும் இல்லத்தரசிகளுக்கும் கொடுக்கிறோம் அங்க ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி கொடுக்கறாங்க அது எப்படி மேஜிக் எனக்கு தெரியல அதுவும் இதுக்கு முன்னாடி எல்லாம் வழக்கமா இங்க ரொம்ப பணத்தை செலவு பண்றவங்களாடா பில்லான்னு நினப்பா அப்படின்வாங்க அவங்களுக்கெல்லாம் டாடா காட்டும் அளவுக்கு பெரிய தாதாவாக உலக பணக்காரர்கள் ஒருவரை எப்படி பத்தே வருஷத்துக்குள் உங்களால் செய்ய முடிந்தது அந்த மேஜிக்கை கொஞ்சம் இந்த தெருவில் காட்டுங்களே இந்த மாதிரி நிறைய தெருவுகள் இருக்கு தமிழ்நாட்டில் கோடி துறைய வேணாம் லட்சம் கோடி வேணாம் ஒரு லட்சம் பேருக்கு லட்சம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்களேன் செய்யல இங்க பாஸ் கொடுக்கறாங்க இந்த திட்டம் இந்தியா பூரா வந்ததுன்னா உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கும் இந்தியா இப்பொழுது தமிழகத்தை திரும்பி பார்த்தே ஆக வேண்டும் இந்த திட்டத்தை நீங்கள் எல்லா மாநிலங்களிலும் இந்தியாவில் நடத்தி காட்டினால் எப்படி இருக்கும் இது ஒன்றிய அரசுக்கு புரிய மாட்டேங்குது காரணம் அவங்க யாரோடும் ஒன்றாத அரசு அதுதான் உண்மை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம் அப்படி சொன்னாலும் கோபம் வருது அவங்களுக்கு ஆனால் கரெக்டா சொல்லணும்னா அவங்க யாரோடும் ஒன்றாத அரசு ஏதாவது கேள்வி கேட்டு இந்த மாதிரி நடக்க காஷ்மீர் இப்படி இருக்க எங்க கடற்கரை அந்த பக்கம் போனா எங்க மீனவர்கள் கைது பண்றாங்களே அப்படின்னு கேட்டா அதுக்கு எல்லாம் நேரு தான் காரணம் பாங்க நேர நேருக்கு போயிடுவாங்க நேரு என்ன செய்தார் என்பதை இந்த புது தலைமுறை மறந்து இருக்கலாம் என் தலைமுறையினர் இவர் தலைமுறையினர்லாம் மறக்கல தன்னுடைய மொத்த சொத்தையும் நாட்டுக்காக எழுதி கொடுத்து விட்டு பதினாறு வருஷம் ஜெயில இருந்தாரு இங்க ஏர்போர்ட் துறைமுகம் எல்லாம் எழுதி கொடுக்கப்படுகிறது அதெல்லாம் உங்களது நேரு அவர்கள் தனதை எழுதி கொடுத்தார் இங்கே இவர்கள் நமதை எழுதி கொடுத்திருக்கிறார்கள் இதுதான் இந்த அரசுக்கும் அந்த அரசுக்கும் உள்ள வித்தியாசம் இங்கே இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள் அங்கே ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி அள்ளி கொடுக்கிறாங்க சொல்லலாமா கூடாதாங்கிறது தெரியல ஏன்னா வெளிநாட்டுலாம் ரொம்ப பிரபலங்க உலகமாக ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அரசியல ஊழல் இந்தியாவில இல்லாம இருந்தது இல்லை ஆனா இந்த அளவுக்கு உலக தரத்தில் ஊழல் செய்தவர்கள் என்பதை நான் சொல்லலைங்க உலக ரிப்போர்ட்டுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன பத்திரிகைகள் சொல்றாங்க இவங்களுக்கு ஒன்று ஈடியை அனுப்பி மிரட்டி வாங்கினது அனுப்புவோம் என்று சொல்லி வாங்கியது அப்படியும் மசியில் உள்ள தள்ளுவேன்னு பயமுறுத்தி வாங்கினது இருக்கிறது இதையும் நான் சொல்லவில்லை இந்த வண்டியில் இவருக்கு பிரச்சாரம் செய்கிறேன் என்பதனால் சொல்லவில்லை இது பத்திரிகைகள் சொல்கின்றன சொல்கின்றன ஒரு கம்பெனிக்கு நூறு ரூபா மொத்த வருமானம்னா அவங்க கொடுத்த நன்கொடை எப்படி இருநூறு ரூபாயா இருக்க முடியும் சாரி நான் ரூபான்னு சொன்னதும் நீங்க உங்க பைய தடவை பார்த்துக்கீங்க இதெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா நான் சொல்றது லட்சம் கோடிகள் ஆயிரம் கோடிகள் அப்படி இருக்குது இதெல்லாம் யார் பணம் நினைக்கிறீங்க உங்க பணம் அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உங்கள் நிலத்தை குத்தகைக்கு விட்டால் அஞ்சு வருஷம் ஒன்னும் பேச முடியாது நீங்க அதை ஞாபகம் நாளை நமதாக வேண்டும் என்றால் நல்லதை நாம் தான் செய்ய வேண்டும் இதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் உதயசூரியன் சின்னம் என்பது இப்பொழுதுக்கு நமக்கு விடிய அதுதான் சின்னமாக இருக்கிறது அதனால் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் உங்களுக்கு என்னங்க போன வாட்டி விமர்சனம் பண்ணுறீங்களே அப்படின்னா நான் விமர்சனம் பண்ணுவேன் சட்டக்காலர் சரியா இல்லைங்கன்னு இவரை விமர்சனம் பண்ணுவேன் என்னங்க தலை சீவாமான் விமர்சனம் பண்ணுவேன் சீவிட்டால் சந்தோஷம் அதை செஞ்சிருக்காங்க ஆயிரம் ரூபா கொடுத்தா நல்லா இருக்கும் சொன்னா அதை செஞ்சு காட்டுறாங்க அதனால் இங்க இருக்கிறேன் எனக்கு பாரபட்சம் கிடையாது நான் சென்ட்ரிஸ்ட் இப்ப எல்லா இஷ்டம் அம்பேத்கர் சரி கம்யூனிஸ்டும் சரி சென்ட்ரிஸ்டும் சரி கான்ஸ்டியூஷனலிஸ்ட் நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் அந்த புத்தகத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் இத்தனை பேரும் திரண்டு இருக்கிறோம் இத்தனை கொடிகளும் ஒரே காற்றில் பறந்து கொண்டிருக்கின்றன தயவு செய்து இந்த தருணம் இந்தியாவின் சரித்திரத்தை மாற்றி அமைக்கும் தருணம் அதில் உங்கள் பங்கு இருக்க வேண்டும் அதை மறந்துடாதீங்க அதுக்காகத்தான் நான் இங்க வந்தேன் எனக்கு என்ன லாபம்னா உங்க லாபம் தான் என் லாபம் அறுபது வருஷமா அப்படித்தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் உங்கள் பையில் பணம் இருந்தால் என் கையில் கொஞ்சம் கிடைக்கும் அப்படித்தான் நான் இந்த வண்டி வாங்கினது கூட உங்க தான் ஆனால் நியாயமா வாங்கினது நான் வரிய ரெகுலராக கட்டுறேன் அதனால தான் நான் எந்த அரசை பார்த்தோம் தைரியமாக கேள்வி கேட்க முடிகிறது இப்பொழுதும் நான் ஒன்றாத அரசை ஒன்றி வாரங்கள் ஜனநாயகத்துடன் நின்றுதான் அழைக்கிறோமே தவிர எதிரிகளாக பா அவர்கள்தான் நம்மளுடைய விவசாயிகளை எல்லாம் எதிரி படை எடுத்து வந்த மாதிரி ஆணி படுக்கை போடுகிறார்கள் ட்ரோன்ல வந்து கண்ணீர் புகை வீசுகிறார்கள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் தயவு செய்து நீங்க அன்றாடம் செய்திகளில் படித்துவிட்டு விட்டு மறந்து விடாதார்கள் இப்ப வர்ற தேர்தலுக்கு ஞாபகம் வச்சுங்க அது ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும் கண்டிப்பா இவருக்கு ஓட்டு போடுவீங்க நாளை நமதே வணக்கம்